அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நமது இன்றைய பார்வை இன்று தீராவிட கூட்டங்களாலும் சுடாப்பிகளாலும் அரேபிய அபிராமாமிய மதத்தவர்களாலும் தங்களுடைய நிலைநிற்புக்காக வேண்டி மிகவும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவது சனாதன ஆன்மீகம், இந்துக்களுடைய ஆன்மீகம். இந்த தாக்குதல்களெல்லாம் எதற்காக இந்த சனாதன தர்மத்தின் மீது வருகிறது என்று சொன்னால், இந்த தாக்குதல் நடத்துபவர்களால் இதனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இத்தனை காலமாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பலவிதமான ஆக்கிரமிப்புகள், கிரேக்கர்கள், ஹூணர்கள், யவனர்கள், போர்த்துகீசர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், அரேபியர்கள், இஸ்லாமியர்கள், ஆங்கிலேயர்கள், வந்தவர்கள், போனவர்கள் என்று சொல்லி எத்தனை விதமான ஆக்கிரமிப்புகளை சந்தித்த போதும் அனைத்தையும் உள்வாங்கி நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தர்மமாக சனாதன தர்மம் இருப்பதனால் தான் இவர்களால் இதனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது கண்டிப்பாக நம்முடைய மனதிலே பதிய வேண்டிய ஒன்று. அப்படி வரும்பொழுது இந்து ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. இந்துக்களுடைய ஆன்மீகம் என்று சொன்னால் அது ஏதோ இந்த காலத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், வள்ளலார், ரமண மகரிஷி, திருமூலர், இடைக்காட்டு சித்தர், தியானம், யோகம் என்பது போல எல்லாம் பலரும் கிளம்பி வருகின்றார்கள். இது ஒவ்வொருவருடைய தராதரம், விருப்பம். ஆனால் இந்துக்களுடைய ஆன்மீகம் என்பது எடுத்த எடுப்பிலே தியானம் யோகத்துக்கு செல்வது அல்ல. அது எல்லோராலும் முடியுமா என்று கேட்டால் அதுவும் முடியாது. அப்படி செய்ய இயலாது. இந்து மதம் என்பது ஒரு ஞான மதம். அது அறிவினுடைய ஒரு பண்டாரம், அறிவினுடைய ஒரு பொக்கிஷம். அது மனிதனை படிப்படியாக பண்படுத்தும். அதற்காக நிறைய படித்தரங்கள் வாழ்க்கையிலே வைக்கப்பட்டிருக்கின்றன. புருஷார்த்தங்கள், ஆசிரமங்கள், இப்படி பல படித்தரங்கள். புருஷார்த்தங்கள் என்று சொல்லும் பொழுது அறம், பொருள், இன்பம், வீடு. அற வழியில் பொருள் ஈட்டி இன்பம் துய்த்து வீடு பேற்றை அடைவது. அதுபோல ஆசிரமங்கள் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். பிரம்மச்சாரியமாக அறிந்து கிரகஸ்தனாக வாழ்ந்து வானப்பிரஸ்தமாக வாழ்க்கையை மேம்படுத்தி சந்நியாசத்தை அடைவது. இப்படி ஹிந்து ஞானம் என்பது மனிதனை படிப்படியாக அவனுடைய நிலையில் உயர்த்தி கொண்டு போவதாகத்தான் இருக்கின்றது. அதனால்தான் ஹிந்து மதம் இன்றும் நிலையாக நிற்கின்றது. இப்பொழுது நாம் ஒரு பிள்ளையை பள்ளிக்கூடத்திலே சேர்க்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பிள்ளையை ஒன்றாம் வகுப்பில் தான் கொண்டு சேர்க்க வேண்டும். ஐயோ, என்னுடைய பிள்ளை எடுத்த எடுப்பிலே PhD வாங்க வேண்டும் என்று சொல்லி 5 வயது பிள்ளையை கொண்டு போய் PhD படிக்க வைக்க முடியாது. ஒன்றாம் வகுப்பிலிருந்து இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு என்று 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு போய் பிறகு கல்லூரியில் சென்று அதனுடைய பட்டம் பெற்று அடுத்து ஆய்வு படிப்புகள், அந்த படிநிலையில் ஒவ்வொரு படித்தரமாகத்தான் அந்த கல்வி மனிதனை உயர்த்தும். அதே போலதான் நமது சனாதன ஹிந்து தர்மமும் மனிதனை பண்படுத்துகின்றது. இப்படி மனிதனை பண்படுத்தியதனால் தான் இத்தனை ஆண்டு காலமாக பல தாக்குதல்கள் வந்த பிறகும் இந்த சமயம் இன்றும் நிலைத்து நிற்கின்றது. இன்றும் பலராலும் எதிர்க்கப்படுகின்றது. இன்றும் பலருடைய தூக்கத்தை கெடுக்கின்றது. பலரும் தங்களுடைய நிலைநிற்புக்காக வேண்டி இதனுடைய கருத்துக்களை திரித்து சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளுகின்றது. இது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பள்ளிக்கூடத்திலே ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு என்று போகும் போல ஆன்மீகத்திலே ஹிந்து ஆன்மீகம் என்ன படித்தரத்தை வைத்திருக்கின்றது என்று பார்த்தால், முதலில் சொன்ன ஆசிரமங்கள், புருஷார்த்தங்கள் போல சரியை, கிரியை, ஞானம், யோகம் என்று ஒரு படித்தரம் இருக்கின்றது. இந்த தியானம், இறைவனோடு கலத்தல், குண்டலினியை உணர்தல், இதெல்லாம் கடைசி படியாகவே வைத்திருக்கின்றது. இந்து மதம் அறிவினுடைய ஒரு புதையல். அது யாருக்குமே கட்டளையிடாது, நீ இப்படி செய். நாம் பார்த்தால் தெரியும், எந்த விதத்திலும் நாம் வழிபடலாம். ஒவ்வொரு மனிதனுடைய மனதுக்கும் பக்குவத்துக்கும் ஏற்ப வழிபாட்டு முறை பலதாக உள்ளது. மாமிசத்தை இறைவனுக்கு படைத்து படையல் இடுவதும் ஹிந்து மதத்தில் தான். சாராயத்தை இறைவனுக்கு படைத்து படையல் இடுவதும் ஹிந்து மதத்தில் தான். அதற்கு அடுத்த நிலையாக பூக்களும் சாத்வீகமான உணவுகளும் படைப்பதும் ஹிந்து மதத்தில் தான். இன்னும் அதற்கு மேலாக கண்ணாடியிலே பார்த்து தன்னை தானே உணர்வதும் ஹிந்து மதம்தான். ஒரு தீப ஜோதியிலே தன்னை உணர்வதும் ஹிந்து மதம்தான். இறைவனே தன்னுடைய கீதையில் சொல்லியிருக்கின்றார், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி பகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹ. இலையோ பூவோ கனியோ நீரோ எதை நீ எனக்கு பக்தியோடு தருகின்றாயோ அதை நான் அதே உள்ளார்ந்த அன்போடு ஏற்றுக்கொள்கின்றேன். நாம் கொடுக்கக்கூடிய அதே குவான்டிட்டியில் அவர் ஏற்றுக்கொள்வார், அதையே நமக்கு திருப்ப தருவார். இதுதான் இந்துவனுடைய ஆன்மீகம். சனாதன ஆன்மீகம் என்பது இதுதான். நீ இன்னதுதான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், நானே வழி, நானே ஜீவன், என் வழியாகத்தான் ஏறி பிதாவு, இப்படிப்பட்ட எந்த விஷயங்களும் ஹிந்து மதத்திலே சனாதன தர்மத்திலே இல்லை. உனக்கு எப்படி பிடிக்கின்றதோ அப்படி செய்து கொள், இதுதான் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று மண்டியிட்டு இதற்கு சொல்லாது, பாவம் புண்ணியம் என்று சொல்லிக்கொண்டு படிக்காது, ஐயா நான் பாவி என்று பாட வைக்காது, இவனை பாவி என்று ஒதுக்கி வைக்காது. ஒருவனை பாவி பாவி என்று சொல்வது தவறு என்று உபநிடதங்கள் சொல்கின்றன. சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய பிரசங்கங்களில் அடித்து சொல்லக்கூடியதுதான், பாவி என்று யாரும் கிடையாது, தன்னைத்தானே பாவி பாவி என்று சொல்லி தாழ்த்துக் கொள்ளாதீர்கள். கீதை சொல்லுகின்றது, உத்தரே ஆத்மன் ஆத்மானம் நா ஆத்மானம் அவசாதையே ஆத்மேவ ஹி ஆத்மனோ பந்துகு ஆத்மேவ ரிபுராத்மனஹ. என்ன சொல்லுகின்றது கீதை? நீதான் உன்னை உன்னாலே உயர்த்தி கொள்ள வேண்டும், வேற யாரும் நம்மை உயர்த்தி விட வர முடியாது. நம்மை நாம் தான் உயர்த்தி கொள்ள வேண்டும். நாம் நம்மை உயர்த்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்மளால் வாழ்க்கையிலே நிலைத்து நிற்க முடியாது. ஏனென்று சொன்னால் நமக்கு நாமே நண்பனும் நமக்கு நாமே தான் எதிரி. ஆகவே நாம் தான் நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும். இந்த உயர்த்தி கொள்வதற்கு பல வழிமுறைகளை வைத்து அது வழியாக ஞானத்தை தேடி அறிவை தேடி தன்னை உயர்த்தி கொள்ள சொல்வது சனாதன தர்மம், ஹிந்து மதம். அது ஞானத்தை தேடி தேடி அடைய சொல்லுகின்றது. வேதங்கள் என்பதை மறைகள் என்று சொல்லுவோம். ஏன் மறை என்றால் அது மறைந்திருக்கின்றது உண்மைகள். அந்த மறைந்திருக்கின்ற உண்மைகளை தேடி கண்டுபிடித்து அதை வெளியே கொண்டு வந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அந்த மந்திரங்களுக்குள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
சிவபெருமானை பார்ப்போம். சிவபெருமானை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவர் கழுத்திலே பாம்பு இருக்கின்றது, அவருக்கு சடாமுடி இருக்கின்றது. எதற்காக இறைவனுக்கு திரிசூலம் ஆயுதம்? அன்பு வடிவமான கடவுளுக்கு எதற்கு ஆயுதம்? எதற்கு பாம்பு தோல்? எதற்கு புலித்தோலை ஆடையாக அணிந்திருக்கின்றார்? இவருக்கு பாதி சக்தியா, பாதி இந்த பக்கம் சக்தியா என்று தேடி நாகம் என்றால் என்ன, சிவம் என்றால் என்ன, சடாமுடி என்றால் என்ன, திரிசூலம் என்றால் என்ன, அதில் இருக்கிற உடுக்கு என்றால் என்ன, இதையெல்லாம் தேடி தேடி அறிவு ஞானம் பெற செல்லக்கூடியது. அதே போல இவர்தான் விஷ்ணுவா? விஷ்ணு என்றால் என்ன? விஷ்ணு என்கின்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? பாம்பு படுக்கையில் தூங்குவாரா? அவன் வேற ஒரு படுக்கை இவருக்கு கிடைக்கவில்லையா? பாற்கடல்ல படுத்திருக்கின்றாரா? அது என்ன பாற்கடல்? இவர் அசுரர்களை அழித்து காக்க வருவாரா? எல்லா தெய்வங்களும் எல்லா தெய்வங்களும் அசுரர்களால் கஷ்டப்படும் போது இவரை தேடித்தான் வருவார்களா? அப்படி இவர் யார்? இவர் எப்படி வருவார்? என்ன வரம் வாங்க வேண்டுமானால் தவம் செய்வார்களா அசுரர்களும் எல்லாம்? தவம் என்றால் என்ன? தர்மம் என்றால் என்ன? அதர்மம் என்றால் என்ன? பகவான் என்றால் என்ன என்று ஒவ்வொரு விஷயத்தையும் தேடச் சொல்லுகின்றது ஹிந்து தர்மம். தேடல், தேடி கண்டு கொள்ளலாமே. இறைவனை நாம் தேடித்தான் கண்டு கொள்ள முடியும். தேடல் என்பது சாதாரணமான தேடல் இல்லை, தீராத தேடல், ஆழ்ந்த தேடல். வெளியே கடலுக்குள் முக்குளிப்பது போல உள்ளே நமக்குள் முக்குளித்து அந்த அறிவை தேடக்கூடிய தேடல், அதுதான் தேடல். இந்த தேடலுக்கு முதல் படிதான், அதாவது சரியை, கிரியை, ஞானம், யோகம் என்று சொன்னோமே, அதிலே முதல் படியான சரியை. அது ஆலயத்துக்கு செல்லுதல், அங்கே பகவான் சந்நிதியின் முன்னே நிற்பல், தன்னை மறந்து இறைவனை தொழுதல், அது சரியை. கோயிலுக்கு மாலை தொடுத்து கொடுத்தல், கோயிலே அலங்காரங்கள் பண்ணுதல், கோயிலுக்கு சுத்தம் பண்ணுதல், கோயில் சப்பரம் சுமப்பது, உழவார பணி, கடவுளை வணங்குவது, உருண்டு புரளுதல் எல்லாமே சரியை தான். உடம்பால் செய்யக்கூடியது, சரீரத்தால் செய்யக்கூடியது எல்லாம் சரியை. இதை மனதோடு, முழு மனதோடு ஆச்சாரமாக இது என்னுடைய ஒரு கடமை, என்னுடைய பாக்கியம் என்பதாக செய்யும் பொழுது சரியை நிறைவேறும். சரியை நடைபெறும். சரியை மெல்ல மெல்ல நம்மை கிரியைக்கு கொண்டு செல்லும். சரியையின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறைவன் பக்கம் சாய்ந்த மனம் கிரியை என்ற அடுத்த படிக்கு செல்லும் பொழுது கோயிலுக்கு போவது மட்டுமல்ல, தானும் பூஜைகள் புனஸ்காரங்களை செய்வது. அதற்கும் இந்து மதம் 1000 வழிகளை வைத்திருக்கின்றது. இப்போ சரியை செய்வதற்கு, கோயிலுக்கு போய் கும்பிடுவதற்கு கிராம தேவதைகள், நடுகல்கள் போன்ற விஷயத்திலும் தொடங்கி ராஜராஜ சோழன் கட்டிய பிரகதீஸ்வரர் ஆலயம் வரைக்கும் உள்ள அளவில் பலவிதமான கோவில்களை நமக்கு தந்த ஹிந்து மதம், சனாதன தர்மம், கிரியைக்காக பலவிதமான பூஜை புரஸ்காரங்கள், விநாயகர் சதுர்த்தி, ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, சிவராத்திரி, நவராத்திரி, நவராத்திரிக்கு கொலு வைத்தல், ஒவ்வொரு நாளும் எத்தனை வைக்க வேண்டும், என்னென்ன வைக்க வேண்டும், இன்னப்படியிலே இன்ன, இப்படி பல விஷயங்களை செய்து நம்முடைய வீட்டிலும் நாம் பூஜை செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை ஆரம்பித்து ஆலயத்துக்கும் செல்ல வேண்டும், வீட்டிலும் இறைவனை வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வரும்பொழுது அது கிரியை என்னும் நிலையாகும். இது இன்னும் நெருக்கமாக இறைவனுக்கு பக்கத்திலே வரக்கூடியது. அடுத்து ஞானம். இந்த விஷயங்களை செய்யும் பொழுது லலிதா சகஸ்ரநாமம் படிக்க வேண்டும், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க வேண்டும், அடுத்து 108 மந்திரங்கள் பல உண்டு, அவற்றை படிக்க வேண்டும், விநாயகர் அகவல் படிக்க வேண்டும், கந்தசஷ்டி கவசம் படிக்க வேண்டும், பகவத்கீதை படிக்க வேண்டும், உபநிடதங்கள் படிக்க வேண்டும், வேதங்கள் படிக்க வேண்டும் என்று அடுத்தடுத்த பக்கத்துக்கு போவது இது ஞானம். இதெல்லாம் கடந்து வரக்கூடிய பக்குவம். இப்போ இறைவன் உருவம் இல்லாதவன் என்று ஒரு பக்குவம் வரும். இது மெல்ல மெல்லத்தான் வரும். இது பள்ளி படிப்பு முடித்து அந்த கல்லூரி படிப்புக்கு கால் வைக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய நிலை. இங்கேதான் நிறைய விஷயங்கள் நடக்கின்றன. ஞானிகள், யோகிகள் இந்த நிலை வரும்பொழுது அவர்களுக்கு இறைவன் உருவமற்றவர் என்கின்ற அந்த பக்குவம் வரும்பொழுது அவர்கள் அவர்களுடைய நிலையில் நின்று கொண்டு இந்த வழிபாட்டு முறைகளை குற்றம் சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் நம்முடைய சனாதன தர்மத்திலே உண்டு. சனாதன தர்மம் மனிதனுக்கு அவ்வளவுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கின்றது. அவனுக்கு விமர்சனம் செய்யக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கின்றது. அப்படி விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் தான் சில சிவவாக்கிய சித்தர். நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சார்த்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லு பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கறிச்சுவை அறியுமோ என்று இதைத்தான் தீராவிட கூட்டங்கள் எடுத்து போட்டு தாக்குவார்கள். அவர்களுடைய நினைப்பு இது ஏதோ சமய அறிவு, இந்து சமயத்தை குற்றம் சொல்லக்கூடிய ஒரு நிலை பாடல் என்று. ஆனால் அது இந்துவுக்கு தன்னுடைய அடுத்த நிலைக்கு போவதற்காக, ஏதோ ஒன்றாம் வகுப்பிலே இப்ப ஒரு மாணவன், ஒன்றாம் வகுப்பிலே படிக்கக்கூடிய மாணவன், ஒன்றாம் வகுப்பு தான் எனக்கு தேவை, நான் இரண்டாம் வகுப்புக்கு போக மாட்டேன், ஒன்னாம் வகுப்பு சாரு இல்லைன்னா ஒன்னாம் வகுப்பு டீச்சர் எங்க அம்மாவை போல இருக்காங்க, நான் இங்கே தான் இருப்பேன் என்று சொல்லி அழுது எப்படி இருக்க முடியாதோ, அதுபோல கோயில் கோயில் என்று மட்டும் கிடக்காமல் அடுத்தடுத்த நிலைக்கு போக வேண்டும் என்று ஒரு பக்தனை தூண்டி விடுவதுதான் அந்த சிவவாக்கியார் போன்றவர்கள் பாடிய பாடல்கள். அது இந்து சமயத்தை, இந்துனுடைய கலாச்சாரத்தை குற்றம் சொல்வதல்ல. அது அந்த படிநிலையில் நின்று பார்க்க வேண்டும். நாம் அதை விமர்சிக்கும் பொழுது நாம் அந்த நிலையில், சிவவாக்கியருடைய நிலையில் இருந்து கொண்டு நாம் விமர்சிக்க முடியும். அல்லாமல் நாம் அதை விமர்சிக்க கூடாது. அடுத்து யோகம். யோகம் என்றால் ஒன்று சேர்தல் என்று பொருள். யோக கர்னா இணைத்தல், இறைவனோடு ஒன்றிணைந்து விடுவது. இதுதான் கடைசி நிலை. இங்கே சரியை என்னக்கூடிய முதல் நிலை மிகவும் முக்கியம். ஏனென்று சொன்னால் ஒன்றாம் வகுப்பு படிக்காமல், இரண்டாம் வகுப்பு படிக்காமல் 12ஆம் வகுப்பு போக முடியுமா? 12ஆம் வகுப்பு போகாமல் கல்லூரிக்கு போக முடியுமா? கல்லூரிக்கு போகாமல் PhD பண்ண முடியுமா? முடியாது. அப்படி செய்யவும் கூடாது. அறிவில்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கிவிடும். அதுபோல சரியை, கோயிலுக்கு போவது, கும்பிடுவது, ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். இதெல்லாம் நம்முடைய பழமொழிகள். நம்முடைய ஞானிகள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லையே. அவர்கள் இதையெல்லாம் சொன்னார்கள் என்று சொன்னால் அவ்வளவு ஆழமாக அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அதனால் உடலும் மனமும் மெல்ல மெல்ல இறைவனுக்காக காரியங்களை செய்து இறைவனுக்கு நெருக்கமாக வருவது. அப்பொழுது அந்த புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம், மோசமான வார்த்தைகள் பேசுதல், இந்த மாதிரி பழக்கங்கள் எல்லாம் மனிதனை விட்டு நீங்கிவிடும். அந்த நீங்கி அவன் தூய்மையாவான். அதற்காகத்தான் ஆலயங்கள். இங்கே ஏன் ஆலயத்தை எதிர்க்கிறார்கள் என்று புரிகிறதா? ஆலயத்திலே ஒருவன் நல்ல மனதை வைத்து பக்தனாகிவிட்டால் அவன் குடிக்க மாட்டான். குடிக்காமல் இருந்தால் ஆளுபவர்களுக்கு பணம் கிடைக்காது. அவன் குடிக்காமல் இருந்தால் கெட்ட வார்த்தை பேச மாட்டான். கெட்ட வார்த்தை பேசாமல் இருந்தால் சண்டைகள் வராது. சண்டைகள் இல்லாமல் இருந்தால் கோர்ட்டு கேஸ் என்பது நடக்காது. இப்படி ஒரு ஆலயம் மனிதனை எப்படி பண்படுத்தி எடுக்கும், அதை சிந்தித்தவர்கள் அதை பண்படுத்த விடாமல் செய்வதற்காகத்தான் இந்த கோவில்களை குற்றம் சொல்லுகிறார்கள், ஆன்மீகத்தை குற்றம் சொல்லுகிறார்கள். ஞானம் என்பது நிறைய காலம் கழிந்துதான் வரும். சிலருக்கு சீக்கிரமாக வந்துவிடும், சிலருக்கு பல காலங்கள், சிலருக்கு இந்த ஒரு பிறவியில் கிடைக்க முடியாது. அடுத்த பல பிறவிகள் எடுத்து தான் சில ஞானத்தை அடைய வேண்டியிருக்கும். அந்த நிலையிலே நாம் இப்போ ஒரு 20 வயது ஆன நாம் 5 வயதில் நாம் மிகவும் ஆர்வலோடு விளையாடிய அந்த ஒரு பொம்மையை பார்க்கும்போது நமக்கு என்ன தோன்றும்? ஒரு சிரிப்பு வரும். ஆஹா, இந்த பொம்மைக்காக நாம் எவ்வளவு அடி வைத்தோம், எவ்வளவு சண்டைகள் போட்டோம், எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று அந்த ஒரு சிரிப்பு மனதுக்கு வரும். அந்த பக்குவம், அது ஞானம். அந்த ஞானம் வந்து அதற்கு மேல் ஒரு சமநிலை மனிதருக்கு வருவதுதான் என்பது யோகம். 40 வயதில் ஆடி கழித்ததை கண்டு மெல்ல மனதில் ஒரு புன்னகை வருமே 80 வயது. அன்று நான் அப்படி செய்தேன், ஐயோ அன்று அப்படி செய்திருக்கிறேன், நான் எப்படி செய்தேன் எனக்கு தெரியும், இப்படி ஒரு எண்ணங்கள் வரும். அந்த நிலை யோகத்தினுடைய முதல் படி. இதுதான் ஆன்மீகத்தில் சனாதன தர்மத்தில் படிப்படியாக வருவது. படிப்படியாகத்தான் ஒரு மனிதனுக்கு இது சாத்தியம். இதை தாண்டி ஆன்மீகத்தை பயப்படுத்தலாலோ மிரட்டலாலோ வரக்கூடிய, இப்ப புத்தருடைய புத்த மதம் அப்படி வந்தது. ஒரு பயத்தால், மரணம் என்கின்ற பயத்தை கண்டு பதறிப்போன ஒரு பையனுடைய மனதிலே தோன்றிய ஆன்மீகம் அது குழப்பத்தை தரும். அதனால்தான் அது நிலைத்து நிற்க முடியவில்லை. அது தோன்றிய இந்தியாவில் இல்லை இன்றைக்கு. இதுபோல பயப்படுத்தி வரக்கூடியதும் ஆசைப்படுத்தி வரக்கூடியதுமான மதங்கள் ஒன்று நிற்காது. அது அந்த செமிட்டிக் மதங்களுக்கு தெரிந்ததினால்தான் இந்து மதத்தினுடைய வேதத்திலே அது சொல்லியிருக்கின்றது. மந்திரங்கள் சொல்வது எல்லாம் இதைத்தான் என்ற விதத்திலே புரளிகளை கிளப்பி விடுவது. இந்துக்களுடைய ஆன்மீகம் கோயிலில் தொடங்கி மெல்ல பூஜை பஜனை என வளர்ந்து ஒரு புளித்த பழம் காய் புளித்த காய் கனிந்து பழமாக மாறுவது போல புளிய பழம் புளியாக இருக்கும் பொழுது அதனுடைய தோடோடு ஒட்டி இருக்கும். மெல்ல காலம் கனியும் பொழுது அந்த ஒட்டுதல் இருந்து விடுதலை பெற்று புளியம்பழம் தோட்டிலிருந்து விலகி தனிப்பட்ட நிலைக்கு செல்லும் என்று இந்த ஞான நிலைக்கு, யோகம் என்ற நிலைக்கு போக வேண்டும். இப்பொழுது நாம் கேள்வி கேட்கலாம், அப்படியானால் விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், ரமணர், வள்ளலார் என்று கேட்டோம் என்று சொன்னால் அவர்களெல்லாம் ஒரு பிறப்பிலே அந்த நிலையை அடைந்தவர்கள் அல்ல. சுவாமி விவேகானந்தருக்கு 8ஆம் வயதிலே ஆழ்நிலை தியானம் கைகூடியது என்று சொன்னால், ரமண மகரிஷிக்கு அந்த வயதிலே தனியாக உட்கார்ந்திருந்து தியானம் செய்து உடம்பிலே சிதல் அரிக்கக்கூடிய அளவுக்கு, அதை தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருந்து தியானம் செய்ய முடிந்தது என்று சொன்னால், வாடிய பயிர்களை எல்லாம் கண்டு வாடுவதற்கு வள்ளலாரால் முடிந்தது என்று சொன்னால் அது பல பலமான பிறவிகளை கடந்து அந்த பிறவிகளிலெல்லாம் அவர்கள் தேடியதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பிறவியிலே அது அடைந்தது. ஆகவே எல்லாரும் வள்ளலாராக முடியாது, எல்லாரும் ரமணராக முடியாது. அப்படி நாம் கிளம்புறோம் என்று சொன்னால் அது அபத்தமாகிவிடும். அது ஹிந்து ஆன்மீகம் அல்ல. இங்கே நாம் நம்முடைய முன்னோர்கள் இந்த விஷயத்தால் தான் பிரம்மாண்டமான கோவில்களை கட்டினார்கள், பிரம்மாண்டமான வழிபாட்டு முறைகளை வைத்தார்கள், மலைகளையும் மரங்களையும் கடலையும் காற்றையும் எல்லாம் கடவுளாக்கினார்கள். அப்படி ஆன்மீகம் வேண்டும், பண்டிகைகள் வேண்டும், பாராயணங்கள் வேண்டும் என்று சொன்னது. இங்கே நான் சில தியான குருக்களை கொஞ்சம் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. 10ஆம் வயது குழந்தையை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புதல் போல தொடக்கத்திலேயே தியானம் யோகம் என்பது குண்டலினி சக்தியை எழுப்பி தருகிறேன், ஆழ்நிலை தியானம் சொல்லித் தருகிறேன் என்றெல்லாம் வந்தால் அந்த தியானம் யோகம் என்று கிளம்பினால் அவர்கள் கோவிலை மறந்து விடுவார்கள். கோவிலை மறந்து விட்டார்கள் என்று சொன்னால் ஆகம விதிகள் மறைந்து போகும், ஞான நூல்கள் மறந்து போகும். இதெல்லாம் இந்து சனாதன தர்மத்துக்கு எதிரான விஷயமாக மாறி போகும். இதெல்லாம் ஒரு கோடியில் ஒருவருக்கு சாத்தியமானது, ஒரு சத்குருவுக்கு சாத்தியமானது, ஒரு ரவிசங்கர்ஜிக்கு சாத்தியமானது, ஒரு வேதாத்திரி மகரிஷிக்கு சாத்தியமானது, ஒரு ராமகிருஷ்ணருக்கு சாத்தியமானது, ஒரு விவேகானந்தருக்கு சாத்தியமானது என்று சொன்னால் அவர்கள் அன்றிருந்த கோடிக்கணக்கான மக்களில் ஒருவர், அவர்களுக்கு தான் கிடைக்கும். அப்படி இல்லாமல் முயல்பவர்கள் குழம்பி போவார்கள். அப்படி குழம்பி நிற்பவர்களை அந்நிய மதங்கள் எளிதாக ஈர்த்துக் கொள்ளும். இதனால் தான் கொஞ்சம் பயம் இந்த யோகம் தியானம் என்று. அதே போல இந்த சாய்பாபா மதம் பல வழிகளில் வரும்போது இந்து ஆன்மீகத்தை விட்டு மனிதனை நீக்கி கொண்டு போவது போல. இப்போ கைலாசத்துக்கு போக வேண்டும், அதற்கு அதனுடைய குளிர் பிரதேசம் வழியாக நடந்து கஷ்டப்பட்டு படிப்படியாக மேலே ஏறும்போதுதான் உடம்பு அந்த கால சூழ்நிலைக்கு கணக்காக மாறும். அதை விடுத்து ஹெலிகாப்டரில் போய் ஒரே நொடியில் மேலே இறங்கி விட்டோம் என்று சொன்னால் அங்கிருக்கக்கூடிய குளிரும் பனியும் ஒருவனை போட்டு தாக்கிவிடும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் மெல்ல மெல்லத்தான் ஏறி செல்ல முடியும். எனக்கு அந்த தியானம் கிடைத்தது, எனக்கு இந்த பார்வை கிடைத்தது, எனக்கு உட்காட்சி கிடைத்தது என்றெல்லாம் யாராவது சொன்னார்கள் என்று சொன்னால் அதெல்லாம் சும்மா. எடுத்த யோகம் தியானம் அகம் பிரம்மாஸ்மி சத்தத்துவமசி என்றெல்லாம் சொன்னால் அந்த வழியிலே அழைத்து சென்றால் இந்து ஆன்மீகம் அழியும். இந்து கோவில்களுக்கு பக்தர்கள் வரமாட்டார்கள். இது சிலருடைய திட்டமிட்ட தாக்குதலாகத்தான் நான் உணர்ந்து கொள்கின்றேன். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் சொன்ன போல ஆலயங்களுக்கு செல்வோம், நல்ல இந்துக்களாக இருப்போம், முன்னோர்களுடைய வழியிலே நடப்போம். அந்த ஆன்மீகம்தான் நம்மளை, அந்த வழிமுறைதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த வேதங்களும் உபநிடதங்களும் எல்லாம் சொன்ன முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் இல்லையே. அவர்கள் நமக்கு தந்த விஷயத்தை நாம் உணர்ந்தோம் என்று சொன்னால் அதுதான் சரியான ஆன்மீக பாதை. அது கடமையை செய், பயனை எதிர்பாராதே. நாம் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் கீதையும் சொல்லுகிறது, நாயன்மார்களுடைய ஆழ்வார்களுடைய வாழ்க்கை சொல்லுகின்றது, இந்துக்களுடைய புராணம் இதிகாசம் என எல்லா விஷயங்களும் இன்றைக்கு எங்கும் கிடக்கின்றது, வாங்க முடிகின்றது. வாங்கி படிப்போம். யாரோ சொல்லித் தரக்கூடிய தியானம் யோகம் அவசியமில்லை. தியானம் யோக குருக்கள் எல்லாம் வழிகாட்டு பலகை போல அவர்கள் ஒரு வழி காட்டி தந்தார்கள், அவ்வளவுதான். அந்த வழியே நாம் பயணித்து போக வேண்டும். இது இன்ன கோயில், தஞ்சை பெரிய கோயிலுக்கு செல்லும் பாதை என்று ஒரு அம்புக்குறியிலே தஞ்சை பெரிய கோயில் என்று வைத்திருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்துல போய் நின்று கொண்டு கை கூப்பி நிற்கக்கூடாது. இங்கேதான் தஞ்சை பெரிய கோயில் இருக்கின்றது என்று அந்த இடத்தை கடந்து போக வேண்டும். அந்த வழிகாட்டியின் பாதையில் நாம் சென்று போக வேண்டும் தவிர அந்த குருவையே பிடித்துக் கொண்டு அங்கேயே இருக்கக்கூடாது. ஆலயத்திலிருந்துதான் இந்துவனுடைய ஞான தேடல் தொடங்க வேண்டும். கர்மம் செய்யக்கூடிய பலன்கள் தொடங்க வேண்டும். அந்த கர்மத்தை ஆலயங்களிலே வணங்கி ஆலயங்களுக்கு தொண்டு செய்துதான் தீர்க்க வேண்டும். பல ஆயிரம் கோயில்களை கட்டி வைத்து கோடிக்கணக்கான நூல்களை தந்த சமூகம் அவ்வளவு ஞானம் உள்ளது. அதை விடுத்து இந்த தியான வழி அது இதெல்லாம் நமக்கு யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யகம். எப்பொழுதெல்லாம் தர்மத்துக்கு அழிவு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் வருவேன் என்று பகவான் சொன்னதை விட பெரிய நம்பிக்கை எது தந்துவிட முடியும்? அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பரியுபாசதே தேஷாம் தே யோக யுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். வேறு எதையும் நாடாத ஆழ்ந்த பக்தியால் என்னை ஒருவன் வணங்கினான் என்று சொன்னால் அவனுடைய யோகக்ஷேமத்தை நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லக்கூடிய பகவத்கீதையை விட தன்னம்பிக்கை வேற எது நமக்கு தர முடியும்? அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் முன் நம்முடைய சொல்லித் தருவதற்கு அதை ஹிந்துவுக்கு படிக்க வழிகாட்டுவதற்கு ஒரு அமைப்பு இல்லாத நிலைதான் இதுக்கெல்லாம் காரணம். இந்த சிக்கலுக்கு காரணம் ஹிந்துக்கான ஒரு அரசு இல்லாதது. வெறும் 1000 ரூபாய்க்கும் அரை கிலோ பச்சரிசிக்கும் வேண்டி ஓட்டு போட்டு ஜந்துக்களை தேர்ந்தெடுத்து விடும் பொழுது இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். இந்துக்களுக்கான அரசு மாறும். அப்படி வரும்பொழுது இந்த விஷயங்கள் மாறும். அதுவரை இந்துக்களே ஆலயம் மிக முக்கியம். இந்துக்கள் இந்துக்களுக்காக இருக்க ஆலய வழிபாடுகள் முக்கியம். அதனால் தான் மற்றவர்கள் ஆலய வழிபாடுகளையும் ஆலயத்திலே பூஜை செய்யக்கூடிய பூஜாரியையும் பலவிதமாக கிண்டல் செய்து கேலி செய்து நம்மிடமிருந்து பிரிக்க பார்க்கிறார்கள். அதை நாம் சரி செய்வது எல்லா மக்களும் ஆலயங்களுக்கு போய் வழிபடுவதும் இந்து சமயத்தின் நூல்களை படிப்பதும் நம்முடைய அடிப்படை கடமை என்று உணர்ந்து செயல்பட்டோம் என்று சொன்னால் ஹிந்து ஆன்மீகம் நாம் வந்து பாதுகாக்க வேண்டிய விஷயம் கிடையாது. அது தன்னை பார்த்துக் கொள்ளும், தன்னை புதுப்பித்துக் கொள்ளும். ஆனால் நாம் பாதுகாப்பாக இருப்பதற்கு ஆன்மீகவாதியாக நல்ல ஹிந்துவாக மனிதர்கள் வாழ வேண்டும். இந்த விஷயம் நான் ஃபேஸ்புக்கிலே படித்த ஒரு பதிவினுடைய தாக்கத்தால் தான் இவ்வளவு விரிவாக பேச முடிந்தது. அந்த பதிவு போட்ட அன்பர் யாரோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இதை கேட்டு உணர்ந்து நல்ல ஹிந்துக்களாக இருப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.